தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக யோபின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிமா.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்,
நீர் செய்ய நினைத்து தடைபடாது.
நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
தடைபடாது அறிந்திருக்கிறேன்.
நல்லா கவனிங்க, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நாமெல்லாம் ஆண்டவர் நம்மளை அறிந்திருக்கிறார். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு நம்மளை தெரியும். பிறந்த பிறகே நமக்கு நம்மளை தெரியல. இன்னும் பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அறியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் தான் சொல்றார், சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் சொல்றார். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றை நிர்ணயிச்சுட்டு அந்த நிர்ணயிக்கப்பட்டதை நோக்கி ஓடுவதற்காக நம்மளை அழைத்திருக்கிறார். அந்த நிர்ணயிக்கப்பட்டது என்னன்னு தெரியாம மக்கள் ஓடுறதுனால தான் திசை மாறி ஓடுகிறார்கள். அப்ப யோபனுடைய வாழ்க்கையில நிர்ணயித்த காரியங்களை யோபு அறியாததினால தன்னுடைய வலி, வேதனை, கஷ்டங்கள் இவைகள் மத்தியிலே அவர் என்ன செய்யறாரு? நிறைய புலம்பலை பாடிக்கிட்டே இருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் கடந்து வந்தாரோ எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். நல்லா கவனிங்க, கடைசியாக அவர் அறிந்து கொண்ட காரியம் என்னன்னா, ஆண்டவர் எனக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவாராலாம் தெரியாது. ஏன்னா நான் பொழைக்கிறதே கஷ்டம், அவ்வளோ வியாதி எனக்கு. ஆனா இவைகளின் மத்தியில ஏதோ ஒன்றை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார்னு அவர் கற்றுக்கொண்டே என்ன செய்கிறாரு, தியானிச்சுக்கிட்டே இருக்கிறார். அப்படி தியானிச்சதனுடைய விளைவா கடைசியா கர்த்தர் அவருக்கு தரிசனமான பிறகு சொல்றாரு. முன்னாடி கேள்விப்பட்டு சொன்னாரு ஆண்டவரை பத்தி, இப்ப தரிசனமாகி சொல்றாரு. என்ன சொல்றாரு? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நம்ம வாழ்க்கையில கவனிங்க, நம்ம நிறைய விஷயங்கள் ஜெபிப்போம், பதில் வராது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா பதில் வரும். அந்த பதில் வர்றதுக்கு முன்னாடி நிறைய குழப்பம், நிறைய போராட்டம், நிறைய கஷ்டங்கள் வந்து இனிமே இது நடக்காது, முடியாதுன்ற நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தும். ஆனா நம்ம ஒன்றை தெரிஞ்சுக்கொள்ளணும், நம்முடைய தேவன் சாதாரணமானவர் அல்ல. சாதாரணமான சூழ்நிலை நமக்கு எதிராக இருக்கும் பொழுது அவர் விட்டு விடுவார். ரொம்ப மோசமான சூழ்நிலை வந்து இனி ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர் அங்கு வந்து சொல்லுவார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் எதுவுமே என்னைக்குமே தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். பாருங்க, யோபு தேவன் கைவிடவில்லை. யோபினுடைய ஜெபத்தை ஆண்டவர் தள்ளிவிடவில்லை. ஏனென்றால் அவன் குடும்பத்திற்கு அவன் என்னத்துக்கு ஜெபிச்சானோ அந்த ஜெபத்துக்கு பதில் வந்தது, அவ்வளவுதான்.
அப்ப கடைசியாக வேதம் இப்படியாக ரெக்கார்ட் பண்ணுது, யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமை ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைத்தது. நல்ல கவனிங்க. நான் ஐயோ சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் ரட்சிக்கப்படாத முன்னாடியே இருந்த அது மாதிரி இருந்தாலே பரவாயில்லையே, இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்லை, ஆண்டவர் ரெட்டிப்பாக கொண்டு வரணும்னா பழைய எல்லாவற்றையும் நம்மகிட்ட நீக்குவார். நீக்கிட்டு புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய புதிய சிந்தனைகளை கொடுப்பார். பாடு ஏன் வருதுன்னா, கஷ்டம் ஏன் வருதுன்னா, புதிய சிந்தனைகளை வசனத்தின் மூலமாக நமக்கு உருவாக்குறதுக்காக தான் நமக்கு இந்த பாடுகள் வழியாகவே கர்த்தர் நடத்துறார். ஆகவே தான் யோபு அறிந்து கொண்டது போல இந்த காலவேளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்கு சொன்னதை செய்வார். எப்படி செய்வார்னு தெரியாது, ஆனா செய்வார். ஏன்னா அவரை எல்லாமே ஃபுல்லா அறிய முடியாது. அவருடைய செய்கையினுடைய எந்த மாதிரியெல்லாம் செய்வார்னு நமக்கு அறிய முடியாது. ஆனா ஒண்ணு நமக்கு செய்யலாம், அவரை விசுவாசிக்கலாம். அவரை விசுவாசித்தா அவர் எப்படி வேணா செய்வார், எதை வேணா செய்வார், எப்படி வேணா செய்வார், ஏற்ற காலத்தில் செய்வார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார். பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் மூலமாக உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். உமக்கு கடினமானதுன்னு ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு முடியாதுன்னு எதுவும் கிடையாது. ஒரு குடும்பத்தை குறித்து என்ன தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறீரோ, ஒரு குழந்தை குறித்து என்ன தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறீரோ, ஒரு குழந்தை குறித்து என்ன நிர்ணயம் ஏற்கனவே பண்ணியிருக்கிறீரோ, அதற்கு எதிராக பிசாசானவன் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை, பையன்களை, மனைவியை திசை திருப்புவான் என்று சொன்னால் அந்த கிரிகையெல்லாம் அழித்து நீர் செய்ய நினைத்ததை நீர் செய்வீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலைவேளை அப்படிப்பட்டதான வல்லமையுள்ள காலைவேளையாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின்படியே நீர் செய்கிற தேவன், வார்த்தையான தேவன், வார்த்தையின்படி செயல்படுகிற தேவன், செயல்படுத்துகிற தேவன், எங்களையும் அதற்கு நேராக நடத்துகிற தேவன், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து கிருபை மூடட்டும் ஒவ்வொருவரையும், உம்முடைய வார்த்தையினாலே வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.